மெனோபாஸ் ஏற்படும் போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மிக முக்கியமான சிரமங்கள் என்ன? அந்த சிரமங்களை வாழ்வியல் முறை மாற்றங்களை கொண்டு எவ்வாறு தடுக்க முடியும்? இன்றைக்கு மெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு இயற்கை நிகழ்வு. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெண் கூட அதிலிருந்து மாற முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு மெனோபாஸ் வயதில் ஒரு பெண் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா நம்ம வழக்கமாக சாப்பிடுகின்ற உணவு முறையிலிருந்து அவர்களுடைய உணவு முறை அவர்களுடைய வாழ்வியல் தன்மைக்கு ஏற்றாற் போல மாற வேண்டும். பொதுவாக மெனோபாஸ் அப்படின்னு வரும்போது ஐந்து வகையான மண்டலங்கள் நம்ம உடம்புல பாதிக்கப்படுறதை பார்க்கணும். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். மெனோபாஸ் ஏற்படும் போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மிக முக்கியமான சிரமங்கள் என்ன? அந்த சிரமங்களை வாழ்வியல் முறை மாற்றங்களை கொண்டு எவ்வாறு தடுக்க முடியும், எவ்வாறு குணப்படுத்த முடியும், நீண்ட கால நோயாக இருந்தால் அந்த நோயை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியுங்கிறதை பற்றியும் அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை பற்றியும் விவரமாக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் மெனோபாஸ் நமக்கு ஏற்படும் போது அல்லது மெனோபாஸ்க்கு முன்பே நமக்கு வாழ்வியல் மாற்ற நோய்கள்னு சொல்லக்கூடிய ஐந்து நோய்கள் இன்றைக்கு மெனோபாஸோடே நம்ம உடம்புல வரதை பார்க்குறோம். சாதாரணமாக ஏற்படுகின்ற மூட்டு வலிகளிலிருந்து மனம் சார்ந்த நோய்கள் வரை ஏற்படுகிறது. இந்த நோய்களை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளும் குணப்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்னங்கிறதை பற்றி இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக மெனோபாஸ் அப்படின்னு வரும்போது ஐந்து வகையான மண்டலங்கள் நம்ம உடம்புல பாதிக்கப்படுறதை பார்க்கிறோம். முதலாவது மண்டலம் மெட்டபாலிக் டிசார்டர்னு சொல்லுவோம். உடலுடைய வளர்சிதை மாற்றங்கள் உடல்ல மாறுபடும் போது அது தைராய்டு சுரப்பி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மற்ற நாளமிலா சுரப்பிகளை பாதிக்கிறதுனால சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமை பெற்ற உடல் அமிலங்களாக மாறாமல் அவை உடல்ல வெவ்வேறு விதமான அமிலங்களாக தேவையற்று மாற்றப்பட்டு தேவையற்ற இடங்கள்ல அவை சேர்க்கப்படுறதுனால நம்ம உடம்புல நிறைய பலவீனங்கள் ஏற்பட்டு விடுவதையும் உடல் சார்ந்த திசுக்கள்ல மாற்றங்களும் உடல் சார்ந்த திசுக்களுடைய இயக்கங்களுடைய மாற்றங்களும் நம்மை மிகப்பெரிய அளவில் பாதித்து விடுவதை பார்க்கிறோம். இதுதான் முதல் மாற்றம், மெட்டபாலிக் சேஞ்ச் அப்படிங்கிறது தான் முதல் மாற்றம் நம்ம உடம்பில் நாம் பார்ப்பது. இரண்டாவது ஆஸ்டியோபோரோசிஸ். எலும்பு மண்டலங்கள்ல ஏற்படுகின்ற எலும்புகளுடைய சத்து குறைபாடு, எலும்புகளுடைய செரிமானம்னு சொல்லக்கூடிய அதில் இருக்கக்கூடிய மாற்றங்களுடைய குறைபாடு, எலும்புகளுடைய இயக்கத்திற்கு தேவையான தசை நார்கள்ல இருக்கக்கூடிய பலவீனங்கள் சார்ந்த மாற்றங்கள், அது இல்லாம இந்த மெனோபாஸ் டைம்ல தசைகள்ல உடம்புடைய மெட்டபாலிசத்துல ஏற்படுகின்ற மாற்றங்களால நாம் தவறி விழும்போதோ அல்லது தடுக்கும் போதோ நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற காயங்களால் ஏற்படுகின்ற இயக்க குறைவுங்கிறது இன்றைக்கு இரண்டாவதாக மிகப்பெரிய சிரமத்தை நம்ம உடம்புல உருவாக்குறதை நம்ம பார்க்கணும். மூன்றாவதாக இதயம் சார்ந்த நோய்களும் இரத்த குழாய் மண்டலங்கள் சார்ந்த நோய்களும் ஏற்படுவதை பார்க்கிறோம். இதயத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் இதய வால்வுகள்ல, இதய இரத்த நாளங்கள்ல, இதய தசைகள்ல, இதய துடிப்புகள்ல, இதயத்தில் உட்புறமாக வெளிப்புறமாக செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மாறுபாடுகளும், கால்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற வெரிகோஸ் வெயின் சார்ந்த மாறுதல்களும் மெனோபாஸ்க்கு பிறகு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறத பார்க்கிறோம். நிறைய இடங்கள்ல இந்த சவால்கள் அறுவை சிகிச்சை வரை கொண்டு சென்று நம்மை சிரமப்படுத்தி விடுவதையும் பார்க்கிறோம். நான்காவது, வாழ்வியல் நோய்கள்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயும் இரத்த கொதிப்பும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மெனோபாஸ்க்கு பிறகு ஏற்படுவதை பார்க்கிறோம். நாற்பத்தைந்து வயது பிறந்த நாள் அன்றைக்கு நான் ஒரு மருத்துவ பரிசோதனை எடுத்தேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாம் நார்மல். இரண்டு வருடம் கழித்து மீண்டும் எடுத்து பார்க்கும்போது எனக்கு ஆரம்ப கட்ட சர்க்கரை நோயும் இரத்த கொதிப்பும் கொழுப்பு விகிதாச்சார மாறுதல்களும் என்னை சிரமப்படுத்துகின்ற நோயாக வந்திருக்குன்னு சொல்றாங்க. மெனோபாஸ்க்கு பிறகுதான் எனக்கு இது வந்திருக்கு. இதை மாற்றுவதற்கு நம்ம என்ன செய்யணுங்கிற முயற்சிகள் நிறைய இடங்கள்ல கேட்கப்படுறதை பார்க்கிறோம் இல்லையா? இது ஒரு வகையான சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது மனநோய்கள். மன அழுத்தமும் மன நோய்களும் இரவு தூக்கமின்மையும் இதால் ஏற்படுகின்ற சிரமங்களால் தினசரி நாட்களை கடத்துவதே சிரமமாக நாம் வைத்து கொண்டிருப்பதும் மற்றும் ஒரு நோயாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த ஐந்து வகையான லைஃப் ஸ்டைல் நோய்கள் நம்முடைய வாழ்வை துரத்தக்கூடிய வாய்ப்பு நம்ம அனைத்து பெண்களுக்குமே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு மெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு இயற்கை நிகழ்வு. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெண் கூட அதிலிருந்து மாற முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப பெண்கள் அதிலிருந்து மாற முடியாத ஒரு சூழலாக இருக்கும்போது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளையும் பின்பற்றி ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் உள்ளது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். மெனோபாஸ் பற்றிய விழிப்புணர்வு இன்றைக்கு மெத்த படித்த சமூகத்தினரிடம் கூட நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கிறத பார்க்கணும். நிறைய பெண்கள் மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற சிரமங்களுக்காக அறுவை சிகிச்சை செய்து கருப்பை கருப்பை மண்டலத்தையே நீக்கி விடுவதை பார்க்கிறோம். ஆனாலும் இந்த சிரமங்கள் ஏற்படுவது நிற்கிறதா பார்த்தா கிடையாது. மீண்டும் அவர்களுக்கு இதே இதய நோய் தான், இதே மனநோய் தான், இதே மன அழுத்தம் தான், இதே சர்க்கரை நோய் தான் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு, குணப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்யணும்னா வாழ்வியல் முறை மாற்றங்களோடு இருக்கக்கூடிய ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு சிகிச்சை முறைக்கு நம்ம போகணும். முதலாவது உடல் கழிவு நீக்கம். இந்த உடல் கழிவு நீக்கம் சொல்லக்கூடிய டீடாக்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் வெறும் மருந்து மாத்திரை எடுத்து பேதிக்கு எடுப்பது மட்டும் இல்லை. அந்த பேதிக்கு எடுப்பதன்றைக்கு நம்ம சாப்பிட வேண்டிய உணவு முறை என்ன, அது எடுத்த பிறகு உடலை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு என்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்னு புரிந்து நாம் பின்பற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வகையில் மெனோபாஸ் அப்படிங்கிறது வரும்போது இந்த மெனோபாஸ்னால ஏற்படுகின்ற இந்த வாழ்வியல் மாற்றங்களை நாம் சமாளிக்க வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும், குணப்படுத்த வேண்டும்னு வரும்போது ஒரு பத்து மா இலை, பத்து கொய்யா இலை, பத்து வேப்ப இலை, ஒரு ஐநூறு மில்லி தண்ணீர் எடுத்து அதை நறுக்கி அதிலிட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி வடிகட்டி எடுக்கக்கூடிய கஷாயத்தில் ஒரு பத்து மில்லி விளக்கெண்ணெய் சேர்த்து மாதம் ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை காலை வெறும் வயிற்றில் ஒரு வேளை இதை சாப்பிடணும். இதை சாப்பிடும்போது வயிறு இலகி இலகி உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேறும். அன்று ஒரு நாளைக்கு என்ன உணவு முறை, வாழ்வியல் முறை வேணுங்கிறத நம்ம மருத்துவமனையை தொடர்பு கொண்டா உங்களுக்கு விளக்கமாக சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த வழிமுறைப்படி உடலை சுத்தப்படுத்தி குறைந்தது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையாவது சுத்தப்படுத்தணும். அப்படி சுத்தப்படுத்தும் போது இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றமும் உடல்ல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளோட செயல்பாடும் சீராகிறத பார்க்கலாம். அப்போ உடம்பு புத்துணர்வடைகிறத நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது ஹீலிங் yoga, ஹீலிங் meditation மற்றும் மூச்சு பயிற்சி. எதற்காக யோக பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் இறைவன் நமக்கு வரமா கொடுத்திருக்காருன்னா, வயதாகின்ற வேகத்தை குறைப்பதற்கும் வாழ்வியல் முறையிலும் வயதாகும் போதும் உடல்ல ஏற்படுகின்ற நோய்த்தன்மையை குறைத்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும் தான். இந்த வாழ்வியல் முறை மாற்றங்களும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் நம்ம முறையா வச்சுக்க முடியும்னா நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி எவ்வாறு உடல் சுத்தமடைகிறதோ அதே போல உடலையும் மனதையும் இறைக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் சீராக இருக்கிறதும் மனதுடைய ஆரோக்கியம் உடலுடைய ஆரோக்கியத்துக்கும் உடலுடைய ஆரோக்கியம் மனதுடைய ஆரோக்கியத்திற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். இந்த மூன்று விஷயங்களும் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கிறத நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். நான்காவது உணவு முறை மற்றும் வாழ்வியல் மாற்றங்கள். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பெற்ற பெண் இருந்தாங்கன்னா அந்த குழந்தை பெற்ற பெண்ணுக்கு ஒரு ஒரு வருட காலம் நம்ம கொடுக்கக்கூடிய உணவு முறை நிச்சயமாக நாம் பொதுவாக சாப்பிடுகின்ற உணவு முறையிலிருந்து வேறுபட்டது தான் இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கு மெனோபாஸ் வயதில் ஒரு பெண் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா நம்ம வழக்கமாக சாப்பிடுகின்ற உணவு முறையிலிருந்து அவர்களுடைய உணவு முறை அவர்களுடைய வாழ்வியல் தன்மைக்கு ஏற்றாற்போல மாற வேண்டும். ஏன்னா இன்றைக்கு நிறைய வீடுகளில் நம்ம பார்க்கும்போது காய்கறிகள், கீரைகள், பழங்கள், உலர்பழங்கள் இதெல்லாம் பெரும்பாலும் யாருக்குமே கிடைப்பது கிடையாது. யாரும் அது வீட்டில் இருந்தால் கூட இது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு தேவன் எடுத்து சாப்பிடுவது கூட கிடையாது. இன்றைக்கு பழங்கள் சாப்பிடுகின்ற ஒரு சமூகமாக நாம் இருந்த நிலை போய் பழங்களை மிக அபூர்வமாக சாப்பிடுகின்ற ஒரு சமூகமாக மாறினதிலிருந்து தான் இன்றைக்கு நிறைய நோய்களை பெண்கள் சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த உணவு மாற்றங்கள் மிக மிக முக்கியமாக தேவை. உடல் கழிவு நீக்கம்ங்கிறது முதலாவது, ஹீலிங் yoga இரண்டாவது, ஹீலிங் meditation மற்றும் தியா மூச்சு பயிற்சி மூன்றாவது, நான்காவது ரொம்ப முக்கியமானது உணவு முறை வாழ்வியல் முறை மாற்றங்கள், ஐந்தாவது மெனோபாஸ்க்கு பிறகு ஒரு ஜீரியாட்ரிக் கேர் மாதிரி வயதாகும் போது ஏற்படுகின்ற நோய்களை தடுக்கவும் உடம்புல ஏற்படுகின்ற ஒரு மாற்றத்தை மாற்றவும் உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து பிரிட்ஜி மாத்திரைகள்னு பேர். இந்த பிரிட்ஜி மாத்திரைகளை காலை ஒன்று இரவு ஒன்று உணவுக்கு முன்பு அப்படிங்கிற சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை குறைந்தது ஒரு மூன்று நான்கு ஆண்டு காலம் மெனோபாஸ் நேரங்களில் மெனோபாஸ்க்கு முன்பு பின்புங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து பின்பற்ற ஆரம்பித்தோம்னா நம்ம உடம்புல ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாறுபாடு அடைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். இது சார்ந்த விஷயங்களை மாற்றுவதற்கும் இது சார்ந்த உடல்ல இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றிக்கொள்வதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற அழகான ஒரு அருமருந்துன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பிரிட்ஜி மாத்திரைகள்னு சொல்லலாம். ஸோ மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற வாழ்வியல் நோய்களை நம்ம தடுக்கணும். ஏற்கனவே இருக்குன்னா அந்த நோயை கட்டுப்படுத்தணும்.
திரும்ப வந்திருக்கு, நீண்ட காலமாக இருக்குன்னா அந்த நோயை கட்டுப்படுத்த குணப்படுத்த நம்ம என்ன செய்யணும்னா உடல் கழிவு நீக்க முயற்சி, ஹீலிங் yoga, ஹீலிங் meditation, உணவு வாழ்வியல் மாற்றங்கள், அது கூட பிரிட்ஜி மாத்திரைகள். இந்த ஐந்து விஷயங்களை ஒன்றாக சேர்த்து மெனோபாஸ்க்கு பிறகு நமக்கு ஏற்படக்கூடிய உடல் நோய்கள் என்னங்கிற ஒரு புரிதலோடு இந்த ஒரு மாற்றத்தை நாம் ஆரோக்கியமாக்குவதற்கான முயற்சிகளை முயற்சி செய்தோமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள் அனைத்துமே உங்கள் வீட்டில் இருந்தபடியே இலவசமாக கட்டணமில்லாத சேவையாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த பிரிட்ஜி மாத்திரைகளையோ அல்லது அமிர்தல்ஸ் மாத்திரைகள், ஸ்ரீகேர் மாத்திரைகள், சர்ம தேஜஸ் மாத்திரைகள், லிவ்இம்யூன் மாத்திரைகள், இந்த எல்லா மாத்திரைகளுமே நீங்கள் மருத்துவமனையை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கிடைப்பது போல் அனுப்பி வைப்பாங்க. தொடர்ந்து மற்ற இணை துணை மருந்துகள் எது நீங்கள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அது கூடவே இதை ஒரு சத்து மாத்திரையாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை மட்டும் வைத்து கொண்டாலே போதும், நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.